ஆமாங்க. ரொம்ப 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 என் லைஃப்லேயே இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு நாள் தாங்க இந்த நாள். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ எடுத்தே ஒரு ரெண்டு மாதம் இருக்குங்க. இன்றைக்கி தான் நான் இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். Welcome my dear friends, welcome to Suji Mugifun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, அதாவது லீவில் எடுத்த வீடியோ தாங்க இது. லீவில் குழந்தைங்களை எங்கேயுமே அழைச்சிட்டு போகலை. அதாவது ரெண்டு மாதம் லீவ் இருந்துச்சா எங்கேயுமே போகலை. ஒரே இடம், எல்லோரும் லீவுக்கு ஊருக்கெல்லாம் போகிறாங்க, நம்ம எங்கேயுமே போகலைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் கடை வச்சிருக்கனால எங்கேயுமே போக முடியலங்க. டெய்லி கடைக்கு போகிற மாதிரி இருந்துச்சா, சரி குழந்தைங்களுடைய சந்தோஷம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் கிளம்புனோம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக் தான், அதாவது தொண்டிக்கு ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு. சரின்ட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான இடமா இருந்துச்சு. இது வந்து போகிற வழியில் இருக்கிற ஒரு கோவில். என்ன கோவில் அப்படின்னா மாசாணி அம்மன் கோவில் தாங்க. ரொம்பவே சூப்பராக அமைதியாக இருந்துச்சு. ரொம்ப தூரம், அதாவது என்னால் பஸ்ஸில் ஏற முடியாதனால வண்டியில் டூ வீலரில் தாங்க போனோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது பஸ்ஸில் போகும்போது கூட இந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது இருக்க மாட்டோம். டூ வீலரில் போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அங்கங்கே பிளேஸ் எல்லாம் நின்று அங்கங்கே உட்காந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து மாசாணி அம்மன் கோவில். அங்கே உள்ள பூசாரி தான், அதாவது நம்ம பொள்ளாச்சியில் இருக்கிறதுல மாசாணி அம்மன் கோவில், அங்கே உள்ள பூசாரி தான் வந்து இதுக்கு திருவிழாவுக்கு வந்து பூசை வைப்பாங்களாம், குறி சொல்லுவாங்களாம், பொள்ளாச்சியிலேருந்து வருவாங்களாம். எங்ககிட்டயும் சொன்னாங்க, அதாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து கோவில் காப்பு கட்டப்போ வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நோட்டீஸ்லாம் கொடுத்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாது இந்த கோவில் இருக்கிற இடம் வந்து. சரின்ட்டு வந்துட்டோம். பாதி தூரம் வந்துட்டோம். அதாவது இது வந்து இங்கே எப்படின்னா தொண்டி தொண்டி வரும்போது ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, சரின்ட்டு பசங்க வந்து கிண்டர் ஜாய் தான் வேணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அவங்க கிண்டர் ஜாய் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து டீயும் வடையும் சாப்பிடலாம்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம ஆசைப்பட்ட இடத்துக்கு வந்தாச்சு. என்ன அப்படின்னா கடற்கரைக்கு வந்தாச்சு. இது தொண்டி தாங்க. இங்கே தான் வந்தோம். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே இங்கே வந்தோமா. வந்து வந் அதாவது இதில் வந்து பார்க்கெலாம் இருக்குது அப்படின்னாங்க. அங்கே வந்து எங்களுக்கு தெரியாமல் இப்படி இங்கனே உட்காந்துருந்துட்டு கொஞ்சம் நேரம் கடலை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு நான் என்னோடய ஹஸ்பண்ட், குழந்தைங்க, அம்மா நாலு பேரும் வந்தாங்க. அம்மாவும் தம்பியும் வந்து பஸ்ஸில் வந்தாங்க. நாங்கள் வந்து பைக்கில் வந்தோமா. முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இங்கனே உட்காந்துட்டு போனோம். அப்புறம் வந்து சொல்லும்போது ஒருத்தவங்ககிட்ட வந்துட்டு சொன்னோம், அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே பார்க்கல, சும்மா அங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு பிளேஸே இல்லை, நாங்கள் தெரிஞ்ச தெரியாமல் போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை பார்க்கெலாம் இருக்குது, அங்கே சூப்பராக இருக்கும், ஏன் அங்கே போகலை, நாங்களாம் சொல்லலையே, எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபீல் பண்ணோம். எந்த டைம் வந்து வந்தோம். இது வந்து நானும் என்னோடய குழந்தைங்க ஹஸ்பண்ட் நாலு பேர் தாங்க டூ வீலரில் வந்தோம். அம்மா வரல.
அப்படியே போயிட்டே இருந்தோம்.
பார்க்கலாம், வண்டி ஓட்டக்கூடாது, நடந்துதான் போகணும்.
சரின்ட்டு உள்ளே வந்து பார்க் இருக்குது, அங்கே போனீங்கன்னா நல்லாயிருக்கும், குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் காட்டுங்க அப்படின்னாங்க.
எனக்கு பிடிச்சி நடக்கிறது.
சரின்ட்டு உள்ளே வந்தோம். வந்தால் அங்கே ஒரு கோவில் இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே அதாவது சரியான வெயிலுங்க. அந்த வெயிலில் வரும்போது இந்த கடற்கரையை ஒட்டி வரும்போதே அப்படியே ஜில்லுன்னு ஒரு காற்று பார்த்தீங்கன்னா அப்போவே எங்களுக்கு ஃபீல் ஆகிடுச்சு. ஆஹா, கடல் பக்கத்தில் வந்துட்டோம் போல இருக்குது, இவ்வளோ வெயிலுக்கு ஒரு ஜில்லுன்னு காற்று வருதே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கடலை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த காற்று வந்தோடனே தெரிஞ்சிருச்சு கடல் பக்கத்தில் தான் இருக்குது போல இருக்குன்னு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்ததுங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா இங்கே வந்துட்டு போங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மனசுக்கு இதமாக இருந்ததுங்க. எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட்லாம் இருந்ததுங்க. ஆனால் ஃபிஷ்ஷெல்லாம் நம்மளால் வாங்க முடியல, ரொம்ப ரேட்டு வந்து அதிகமாக இருந்துச்சு. இந்த சமயம் வந்து நாங்கள் போன சமயம் வந்து மீன் வந்து அவ்வளோவா பிடிக்கலை. அப்போ தான் வந்து விட்டுருக்காங்களாம் மீன் குஞ்சுகள். அதனால் மீன் இல்லைன்னு சொல்லிட்டு ஆனால் கையில் கிடைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக வலை வச்சு பிடிச்சிட்டு இருந்தாங்க பக்கத்துலேயே. அந்த மீன் வந்து ரேட் அதிகமாக சொன்னாங்க. அதாவது மீன் பிடிக்காதனால தற்சமயத்துக்கு பிடிக்கிற மீன்னால ஒரு கிலோ மீன் அறநூறு அறநூற்றம்பதுன்னு சொன்னாங்க. நம்ம ஊர் சைடு வந்து ஒரு மாதம் ஒரு ரெண்டு வாரம் கூட ஆகி தான் வரும். அந்த மீன்லாம் நூறு நூற்றம்பதுக்கு தான் கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா அறநூற்றம்பது. ஆஹா, பட்ஜெட் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கவே இல்லை. பார்த்து பார்த்துட்டு வந்தோம். கருவாடெல்லாம் செம்மையாக இருந்தது. அதுவுமே ரேட் அதிகமாக தான் இருந்தது சொன்னாங்க. இங்கே வந்து கடற்கரை தான், ஆனால் ரேட்டு வந்து எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது இல்லையா? இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்து பார்க் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கும் இல்லைங்க, பூட்டி வச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த பார்க் வந்து டேமேஜ் ஆகிடுச்சான், அதனால் யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பூட்டி வச்சுட்டாங்க. போன வருஷம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது பாலத்து மேலே அந்த லாஸ்ட்டு வரைக்கும் போய் கடலில் போய் பார்த்தோம். இந்த டைம் வந்து அந்த பாலத்தெல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்க வேலி வச்சு. ஏன்னா பாலம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சா, அதனால் அதையும் அடைச்சி வச்சுட்டாங்க. சரி பார்க்குக்கு போகலான்னு வந்தால் அங்கே தெரியுதெல்லாம் வேலியெல்லாம் அந்த மரங்கள் தெரியுதா, அதான் பார்க்கான். அதிலலாம் பார்த்தா சூப்பராக இருக்கும்னாங்க. ஆனால் அதையும் அடைச்சி வச்சுட்டாங்க. அதுவும் ரொம்ப டேமேஜாக இருக்குன்னு சொல்லி பூட்டி வச்சுட்டாங்க. என்னடா அது இந்த டைம் வந்து வேஸ்ட்டாக போச்சுன்னு ஃபீல் பண்ணோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பார்க்கு பக்கத்தில் இருந்த கோவில், வேதநாயகி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதாவது நல்லா நிழலாகவும் அமைதியான ஒரு இடமும் இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய நேர்த்திக்கடன் மணிகள்லாம் வந்து கட்டியிருந்தாங்க. இங்கே வந்து இது வந்து மீனவ மக்கள் வணங்குற தெய்வமாக இதுக்குள்ளே நிறையா சாமிகள் இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் குழந்தைங்கள்லாம் போனாங்க. போய் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. நல்லாவே இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க இந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா. இந்த வீடியோ எடுத்தே ரெண்டு மாதம் இருக்குங்க. ஆனால் இதை வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கும் எனக்கு டைம் இல்லை. ஃபோனில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்கும், ஹேங் ஆகிட்டே இருந்துச்சு. இதை டெலீட் பண்ணி விட்றதுக்கு எனக்கு மனசு இல்லை. எப்பயாவது நம்மளோட லைஃப்பில் இதை பார்த்துக்கலாம் இல்லையா? அதாவது நம்மளோட குழந்தைங்களே பெரியவங்களானா கூட நம்மளோட சேனலில் போய் இங்கெல்லாம் வந்து நம்ம போயிருக்கோம் சின்ன வயசில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். நம்மளுக்கும் ஒரு மனசு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது. அதுக்காகவே இந்த வீடியோவை கஷ்டப்பட்டு எடுத்தோம். அதை வந்து டெலீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஒரு நாள் மட்டும் எனக்கு லீவ் கொடுங்க ப்ளீஸ், இந்த வீடியோ எல்லாமே நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கு, இது எல்லாமே வந்து நான் எடிட் பண்ணி போட்டுக்கிறேன், எனக்கு டைம் வேணும்னு கேட்டுட்டு அன்னைக்கு ஒரு நாள் கடைக்கு போகாமல் லீவ் விட்டுட்டு இந்த வீடியோலாம் எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோட வாழ்க்கையில ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுன்னா இந்த இதுதான். லாஸ்ட்டாக ஒரு இது இருக்குது, சர்ப்ரைஸ் இருக்குது, பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் வந்து இந்த வீடியோ எனக்கு டெலிட் பண்ண மனசு இல்லாமல் வீடியோ எடிட் பண்ணிடுறதுக்காகவே ஒரு நாளுக்கு வந்து கடையை லீவ் விட்டுட்டு நான் வந்து இதை உட்காந்து வீடியோவை எடிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ரொம்ப சந்தோஷமான இடம் பாருங்கள், எவ்வளோ சாமிகள் இருக்குது, சிலைகள், நிறைய மரங்களும் இருந்துச்சு. அவ்வளோ அமைதியாக அந்த கடற்கரை பக்கத்தில் நிழல்ல போடுற வெயிலுக்கு நிழல்ல உட்காந்து அந்த மரங்கள் கிட்ட உட்காந்துருக்குது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. எப்படி சொல்கிறதுனே தெரில. இதமான காற்று, அவ்வளோ மனசுக்கு அமைதியான இடமா இருந்தது. கோவில் வந்து வெளியில் பார்க்கல சின்னது மாதிரி இருந்தது. ஆனால் உள்ளே போக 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 சிலைகள் இருந்தது. நிறையா எப்படி சொல்கிறது, மணிகள் வந்து நேர்த்திக்கடன்கள் வந்து நிறைய செலுத்தியிருந்தாங்க. நிறைய பேர் வேறு வந்திருந்தாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை தான் அது வந்து அது வந்து குறியெல்லாம் சொல்லுவாங்களாம், பார்ப்பாங்களாம், பூசாரி வருவாங்கன்னு சொன்னாங்க. நாலு மணிக்கு மேலே தான் பூசாரி வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் சன்னதி வந்து திறந்துருந்தது. ஆனால் எல்லோரும் போய் கும்பிட்டாங்க. என்னடா பண்ணுறது, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து வேஸ்ட் ஆகுதே, நம்ம வந்து எதுவுமே என்ஜாய் பண்ண முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். போன வருஷம் பார்க்க முடியல, இந்த வருஷம் பார்க்க முடியல சொல்லும் போது அங்கே கோயிலில் ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்க தான் சொன்னாங்க, உட்காந்துருந்தாங்களா வீடியோவில் கூட, அவங்க தான் சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஒரு இடம் இருக்குது, அங்கே போனீங்கன்னா அங்கே நல்லாயிருக்கும், நீங்கள் போங்க குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு, என்ன இங்கேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வரும்னு சொன்னாங்க. அப்புறமா என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம அங்கேருந்து நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம், பத்து கிலோமீட்டர் தான், நான் பரவாயில்ல போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல வெயில் பார்க்காம நாங்களும் சரி கிளம்பி வாங்க போவோம்னு போனால் இந்த இடம் எங்கே அப்படின்னா காரங்காடு அப்படின்ற ஒரு இடம் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, ஆறு இருந்துச்சு, போட்டிங் போகிறதுக்கு இடமும் இருந்தது, போட்டிங்கும் கூட்டிகிட்டு போனாங்க. இது வந்து கவர்மெண்ட்டு தாங்க, கவர்மெண்ட்டோடது தான், கவர்மெண்ட்டு தான் எடுத்து நடத்திட்டுருக்கு. இங்கே போட்டிங் போகலான்னு சொன்னாங்க. அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து நூறுரூபாய்னாங்க, பெரியவங்களுக்கு இரநூறுபாய்னாங்க. சரின்ட்டு நாங்கள் நாலு பேர் நானூறு அறநூறுபா கொடுத்து சரி லைஃப்பில் நான் வந்து வரவே மாட்டேன்ட்டேன், நான் வரலங்க, நீங்கள் மட்டும் போங்க, என்னால் வந்து போட்டிங்லாம் அந்த போட்லலாம் ஏற முடியாது, நடந்து வர முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, நான் ஏன் வரவே மாட்டேன்ட்டேன். அப்புறம் அங்கே இருந்த அண்ணனுங்க வந்து அதாவது போட் போட்டிங் பண்ணாங்களே அந்த அண்ணாங்க தான், ஏம்மா உன்னை விட நடக்க முடியாதவங்க முடியாதவங்கலாம் வராங்க, நீயும் வரமாட்டேங்கிற, வாமா உன்னால வர முடியும், வா, இவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்துட்டு போட்டிங் வரமாட்டேங்கிற, வாமா வாமான்னு சரி நானும் போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் எல்லாருமே எனக்காக வாதாடினாங்க, நீ வாமா வாமான்னு சொல்லி. சரின்ட்டு நானும் சொல்லிட்டு கொண்டு போய் உட்காந்தாச்சு ஒரு வழியாக. அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த வெயிலில் நல்லா எங்களோட போட்டில் மட்டும் மேலே வந்து கவர் பண்ணியிருந்தது. மற்ற இன்னொருத்தவங்க போட்டில் போனாங்க, அந்த போட்டில் வந்து மேலே கவரிங் பண்ணலை. எங்களுடைய மேலே கவரிங் பண்ணி நல்லா வெயிலில் வந்து சூப்பராக இருந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்தது. பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. அது அந்த ஆறை சுற்றியே வந்து அந்த பச்சை பச்சேன்னு செடிகள் பக்கத்தில் கூட்டிகிட்டு போனாங்க பாருங்க. அந்த போட்டிங்கில் உட்காந்து அந்த கடலுக்கு பக்கத்தில் அந்த செடிகளை பார்க்குறது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷம். நான் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி வந்ததே இல்லை என்னோடய லைஃப்பில். இது வந்து என்னோடய லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு தருணம்னு சொல்லலாம். அங்கே போட்டில் இருந்தவங்க எல்லாருமே நல்லா பேசிட்டு ஜாலியாக இருந்தாங்க. என்ன அப்படின்னா ஒன் ஹவர் மட்டும்தான் அதில் வந்து ட்ராவல் பண்ண முடியும்னு சொன்னாங்க. கரெக்டாக ஒன் ஹவர் ஆறரைக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. போகும்போது ரொம்ப லாங் மாதிரி இருந்துச்சு, வரும்போது டக்குன்னு ஈஸியாகிடுச்சு. ரொம்பவுமே அந்த இடத்துல தெரியவே இல்லை எப்படி தான் பாதை வருதுன்னு. ஆனால் நாங்கள் போட்டிங் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக தெரியுது எந்த வழியை விட்டால் எந்த வழிக்கு வரலான்ட்டு. இது வந்து ஆறுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடலை ஒட்டி போச்சு. கடலுக்குள்ளேயும் போனாங்க. கடல் ஃபுல்லாக அது அது வந்து கடல் மாதிரி தான் இருந்தது. கடலுக்கு பக்கத்தில் தான் நல்லா இருந்ததுங்க. எப்படி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. என்னோடய குழந்தைங்க அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்க விட்டால் உள்ளே இறங்கிருவாங்க. ஆனால் நல்லா பாதுகாப்பாக பிடிச்சிக்கோங்க தம்பி அப்படின்னாங்க. ஆழம் அதிகமாக இருக்கும் அப்படின்னாங்க. நாங்கள் போட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போட்டுக்கிட்டோம். குளிக்க இடம் பத்தலை, வெயிலாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. கடைசியில் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, ஆஹா ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கலாமா அப்படின்னு நினச்சேன். நான் எடுத்துக்கல, தண்ணி மட்டும் தான் எடுத்துகிட்டு போனேன். கையை எட்டுற தூரம் வரைக்கும் கையை வச்சு வச்சு பார்த்தேன். ஆனால் தண்ணி தொடவே முடியல. லாஸ்ட்டாக ஒரு இடத்துல தண்ணியை பிடிச்சிட்டேன் கையில். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் வாயில் வைக்கவே முடியலங்க. உப்பு உப்பு அப்போ அப்படி வந்துச்சு. பாருங்க, நானும் கை வச்சு வச்சு பார்க்குறேன் தண்ணி எட்டுதான்னு. ஆனால் சுத்தமாக எட்டவே இல்லை. லாஸ்ட்டில் கை வச்சு தண்ணியை தொட்டுட்டேன் லைட்டாக. சில பேர் வந்து கொஞ்சம் குனிஞ்சிட்டு இது பண்ணாங்க. அதனால பயமாக இருந்துச்சு, நம்ம விழுந்துருவோமோன்ட்டு ஒரு பயம் வேறு. ஃபோனையும் வச்சுக்கிட்டு கையையும் பிடிச்சிக்கிட்டு ஃபோன் கீழே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போ வந்து இந்த இடத்துல வந்து போட்டு நின்றுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நிற்கும். இதில் வந்து நீங்கள் குளிக்கிறவங்க குளிச்சுக்கலாம், கடலில் முங்கி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த போட்டிங் பண்ணுறவங்களுக்கு தெரியுது கரெக்டாக நடு பாதையில் கொண்டு போய் கரெக்டாக நடு கடலில் போய் நிறுத்திட்டாங்க ஆறில். இந்த இடத்துல வந்து ஆழம் இருக்காது. நாங்கள் பார்த்தீங்கன்னா தரை தாங்க, இத்துணூண்டு தண்ணி தான் இருந்தது. இதில் வந்து செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா என்னமோ காலில் பிசு பிசுன்னு ஒட்டுதுன்னு சொல்லி எடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அது ஜெல்லி மீனா, அது பட்டா அரிக்குமா, அதை எடுத்து அப்புறம் கையில் எடுத்து போட்டாங்க. அது வீடியோ எடுக்கலைங்க, சூப்பராக இருந்ததுங்க.
ஏ முங்குறா தூக்குங்க. போடும் அந்த பிள்ளைக்கு இருக்குது. ஏ ஏ மூக்குக்குள்ள போயிடாமங்க தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இது போகும்போது ரொம்ப தூரமாக இருக்குது, வரும்போது ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் தெரிய ஆரம்பிச்சு. போகும்போது ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்க, வரும்போது ஈஸியாக கொடுத்தாங்கன்னு சேர்த்துட்டாங்க. ஒரு மாதிரி ஃபீலிங் ஆச்சு. எல்லாருக்குமே வந்து அந்த போட்டை விட்டு இறங்குறதுக்கு மனசே இல்லை. முக்கியமாக குழந்தைங்களுக்கு சுத்தமாக மனசே இல்லை. இன்னொரு டைம் போவோமா அப்படின்னு கேட்டாங்க. ஆஹா, இன்னொரு டைமா, பட்ஜெட்டு ஃபுல்லாக காலியாயிரும் போல இருக்கே, இன்னொரு நாள் போகலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம் திருப்பி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வந்ததும் வந்துட்டோம், கோவிலுக்கு போயிட்டு வரலாம் பக்கத்தில் தானேன்னு சொல்லிட்டு திருவாடனையில் இருக்க பாகம்பிரியாள் கோவிலுக்கு தான் போனோம். அங்கே போய் கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டுட்டு, அதாவது நாலு மணிக்கு தான் நட திறப்பான்னு சொன்னாங்க. நாங்கள் மூணு மணிக்கே போயிட்டோமா. சரி ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். மூணு குழந்தைங்களும் அவங்க வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே டயர்டாக இருக்குது, டிரைவிங் பண்ணதுனால வண்டி ஓட்டினதுனால ட்ரை டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. என்ன ஒரு இதுனா, காலையில் நாங்கள் கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா தூறலாக விழுந்துட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரே பயம், ஆஹா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு மழை பெய்யுது, என்னடா பண்ணுறது கடவுளே, மழை விழுகக்கூடாது மழை விழுகக்கூடாதுன்னு சொல்லி வேண்டி வேண்டிகிட்டே இருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா மழையும் நின்றுச்சு. சூப்பர். Thanks for வாட்சிங்.